ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான். செமையாக இருக்கும். பீச்சுக்கு வந்தால் ஜாலியாக இருக்கும், காற்று இருக்கும், ஏசி இருக்கும். அதனால கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் எல்லாரும் வந்தால். சரி வாங்க, நம்ம மற்றெல்லாம் பார்க்கலாம். நான் பேக் தான் வாங்க வந்தேன். ரொம்ப கலகலகலான்னு இருக்குது சவுண்டு. சரி நம்ம பேக் வாங்க பார்க்கலாம். பிளேட்டில் போகலாம். இங்கே தான் போக போகிறோம் நம்ம. செவன்த்து ஃப்ளோரில் சொன்னாங்க பேக் இருக்குன்ட்டு. அதனால் செவன்த்து ஃப்ளோரில் போகிறோம் நம்ம. எனக்கு தெரியுதா? என்ன உங்களுக்கு தெரியுதா? எஸ்கலேட்டரில் போகலாம் இப்போது. இந்த மாதிரி பேக்கை தான் வாங்கலான்னு போகிறேன். இந்த மாதிரி பேக்கு தான் எனக்கு. இந்த மாதிரி பேக் இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கு. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு எனக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பேக்கை தான் வாங்க போகிறேன். அதுக்கு தான் வந்திருக்கேன் நான் சரவணாவில். பாருங்கள், பேக் வாங்க வந்தேன். பேக் வாங்குற இடத்துல செலக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் பேக்கை. நான் பார்த்ததுல எனக்கு பிடிச்ச பேக் ஒன்று இருந்தது. அது வந்து ரொம்ப விலையாக இருக்குது. எங்கே போச்சு அது? அது வந்து கிட்டத்தட்ட அது எவ்வளோ சொன்னாங்க? அது இந்த ரேக் இல்லை போல, அந்த பக்கம் நினைக்கிறேன். இதோட விலை வந்து எட்நூறுபா போட்டிருந்தது ஒரு விலை. ஜுவல்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி பர்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல ஜுவல்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி பர்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக் தான் எடுத்தேன் நான். இதோ இந்த பேக் எடுத்தேன், இதுதான் எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பது. பார்த்தீங்களா, தெரியுதா? எண்ணூற்றி எண்பது இதோட ரேட்டு. நல்லா இருக்குது இது, கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. நிறைய பொருளுங்க வாங்கிட்டு போகலாம். வெங்காயம், தக்காளி நம்ம கையில் பிடிச்சிட்டு போகிறது போல் இது உள்ள நிறைய ஃபேஸ் இருக்குது. நல்ல நிறைய ஃபேஸ் இருக்குது. இதில் போ வைக்கலாம். இங்கே நிறைய பிளேஸ் இருக்குது. இந்த பிளேஸ்லலாம் நிறைய பொருள் வச்சுக்கலாம். ஸோ இதை நான் எடுத்தேன். ஆனால் இது விலையாக இருக்குதுன்னு நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எடுத்தேன். இதை பாருங்கள், இது செமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதை எடுத்தேன்.
இது நல்லா இருக்குது. இதுவும் நிறைய பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம். நிறைய ஃபேஸ் இருக்குது இதில், நிறைய பிளேஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம நிறைய பொருள் வாங்கிட்டு போகலாம். பார்த்தீங்க தெரியுதுங்களா? நல்லா இருக்குது இந்த பேகு. ஸோ இது அதோட வந்துட்டு ஒரு நூறுரூபா நூறுரூபா கம்மியாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப அதிகமாக பெ அது ரொம்ப பெருசாக இருக்குது. இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது கொஞ்சம் பார்க்கவும் சின்னதாக இருக்குது, ஆனால் உள்ளே நிறைய ஃபேஸ் இருக்குது. அதனால் இதை வாங்கிட்டேன் நான். இதோட ஜ இதோட வந்து இதெல்லாம் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? ஜிப்பெல்லாம் நல்லா இருக்குது. கோல்டு கலரில் ஜிப்பு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது சூப்பராக இருக்குது. செம்மையாக. அதை பார்த்தீங்களா? ரெண்டு ரெண்டு அறை கொடுத்துருக்காங்க இதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு திங்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி. அப்புறம் சைடில் வந்துட்டு இந்த தண்ணியெல்லாம் வாட்டர் can வைக்கிற மாதிரி சைடில் போ வச்சுருக்காங்க. சைடில் வாட்டர் can ரெண்டு சைட்லேயும் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் இருக்குது. நிறைய பேக் இருக்குங்க இதில். இந்த ஸ்டோரில் வாங்குறவங்க வந்து இந்த இடத்துல வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. என் மேலே நிறைய மாடல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாடல்லாம் இருக்குது. நிறைய டிசைன்ஸுங்க, நிறைய டிசைன்ஸு பாருங்கள். இதை இது இதுவும் இந்த மாதிரி மாடலில் இருக்குது. நிறைய டிசைன். நான் எடுத்த மாடல்லே இது பார்த்தீங்களா? இந்த ஒரு மாடல் பாருங்கள். இது ஒரு மாடலு. இது எவ்வளோ விலை போட்டிருக்குன்னு பார்க்கலாம். இது அறுநூற்றி இருபது ரூபா போட்டிருக்குது. ஆனால் இது கொஞ்சம் சீக்கிரத்தில் இது ரொம்ப கம் ஹெவியாக தூக்கிட்டு போக முடியாது. இது எனக்கு வந்து நிறைய நான் பொருளெல்லாம் வாங்கிட்டு போவேன். அதனால தான் நான் அதை எடுத்தேன், பெருசாக எடுத்தேன்.
கடைக்கு வந்திருக்கிறோன்றது முக்கால்வாசி பேர் ஞாபகம் இருக்கிறது இல்லை.
பரவாயில்ல.
அப்படியே நின்னாங்கன்னா அப்படியே அசைச்சு கொஞ்சம் கூட.
வேடிக்கை பார்க்க வரவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
இப்போ நான் இதை தான் எடுத்தேன். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குது. இதை தான் எடுத்தேன். இதுதான் பிடிச்சிருக்குது எனக்கு. நல்லா இருக்குது. இது சாஃப்டாகவும் இருக்குது. இது கையில் போ இது மாட்டினோன்னா மாட்டிட்டுட்டு போனோம்னா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நான் அடிக்கடிக்கு வந்து இது கேரளாவுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு கூட எடுத்துகிட்டு போகலாம். அதேமாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த பேகு. அதனால தான் இந்த பேக் வாங்கினோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த பேக்கை தான் நான் வாங்கிட்டேன். பாருங்க, இந்த பேக்கை வாங்கிட்டேன். இந்த பேக்கு வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இது பிடிச்சிட்டு போகிறதுக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஈஸியாக இருக்குது. அப்படியே சாஃப்டாகவும் இருக்குது. இதில் நம்ம என்ன பொருள் வேணாலும் வச்சுட்டு போகலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதை தான் நான் வாங்கிட்டேன். விலை பார்த்தீங்கல்ல எவ்வளோ விலைன்னு? எழுநூற்றி இருபது ரூபா போட்டிருக்குது விலை. எதுங்களா விலை?
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு இது வந்து நம்ம வாங்கி இது வாங்க தான் நான் வந்தேன்,
ஸோ மேலே
வாங்கிட்டேன். சப்பலுங்க பாருங்க, இங்கே எவ்வளோ சப்பலுங்க கிடைக்குங்க. பாப்பா பசங்களுக்கு போடுற சின்ன சின்ன பசங்களுக்கு போடுற சப்பலுங்க பாருங்க, எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. ஷைனிங்காக சூப்பராக இருக்குதுங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரே தடவை வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த சப்பல் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணாடி வச்ச சப்பல் மாதிரி பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்க. குழந்தைங்களுக்கு நல்லா இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. பெரியவங்களுக்கு கூட நல்லா இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த சப்பல் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. ஹீல்ஸ் இது, ஹீல்ஸு சப்பல் இது. செம்ம க்யூட்டாக இருக்குதுங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது. இனிமேல் வந்தால் இங்கே தான் வந்து வாங்குவேன் நான். நான் எப்போவுமே இங்கே தான் வாங்குவேன். ஆனால் சப்பலுக்கெல்லாம் வந்தது கிடையாது, பேக்குக்கெல்லாம் வாங்குது வந்தது கிடையாது. வெறும் துணி மட்டும் தான் நான் இங்கே எடுக்க வருவேன் நம்ம வீட்டாண்ட. இப்போ வந்து இதெல்லாம் பார்த்துட்டேன். இனி அடுத்த வாட்டி வரும்போது இங்கேயே ஒரு ஒரு பொருளாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். செம சூப்பராக இருக்குது இல்லை? இது சப்பல் ஃப்ளோர். இது இது இந்த சப்பல் தான் இங்கே விற்கும் அந்த ஃப்ளோரில். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பேகு, இப்படி மத்தி அப்படியே மா அப்படியே மாறி மாறி இருக்கும். க்யூட்டாக இருக்குதுங்க எல்லா சப்பலும், செம சூப்பராக இருக்குது. எவ்வளோ விலை? நம்மளுக்கு கூட விலை இல்லை, நானூறுரூபாய்க்குள்ளேருந்து இருக்குதுங்க. இரநூறுபா தாங்க இந்த சப்பல்லாம். நல்லாயிருக்கு குழந்தைங்களுக்கு போடுற சப்பல். இதெல்லாம் இரநூறுபா தான். நான் அந்த கண்ணாடி வச்சது காட்டினேன்ல, அது எவ்வளோ விலைன்னு பார்க்கல, அது பார்க்கலாம். அது நல்லா குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். அது க்யூட்டாக சின்ன குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே இது இது என்ன விலை போட்டுக்குதுன்னு பார்க்கலாம். ஐநூற்றி முப்பது ரூபாங்க இந்த சப்பல். செம்ம சூப்பராக இல்லை? அப்படியே குழந்த பெண் குழந்தை பெண் குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாங்கி போட்டால் அழகாக இருக்கும். அது அது நடக்கும்போது அப்படியே சும்மா க்யூட்டாக இருக்குங்க இதெல்லாம் போட்டு நடந்தா.
நம்ம பார்த்தாச்சு, வாங்கியாச்சு. இப்போ நம்ம போயிட்டு பில் பண்ணலாம், பில் போட்டு வரலாம். பில் போட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது. இதுக்கப்புறம் சுத்த முடியல, ஏன்னா வேலை முடிச்சுட்டு நான் நேராக இங்கே வந்தேன். அதனால ரொம்ப டயர்டாக இருக்குது. லேடிஸ் செப்பல் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து கால் வலி இருக்கிறவங்க போடுறது நல்லாயிருக்கும். இது நானூற்றி சில்லற போட்டிருக்கான். இதுவும் நானூற்றி சில்லற போட்டுருக்குறான். இது இதுவும் நல்லா இருக்குங்க. இது மாடல் நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரூபா போட்டுக்கிறான். நல்லா இருக்கு இந்த மாடல் பாருங்க. மாடல் சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம கலெக்ஷன் இருக்குதுங்க இங்கே. நல்ல கலெக்ஷன் இருக்குது. இங்கே வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். சரி ஓகே, டைம் இல்லை எனக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு போனால் வீட்டுக்குள்ளே டைம் ஆகிடும். அதனால நான் கிளம்புறேன். இந்த சப்பல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த செப்பல். என்ன விலை போட்டிருக்குன்னு பார்ப்போமா? ஏய் நானூறுரூபா தான் போட்டிருக்குது. நல்லா இருக்குது செப்பல் பாருங்க. நானூறுரூபா போட்டிருக்குது இந்த செப்பல். கரெக்டாக இருக்கு. நானூறுரூவா போட்டிருக்கான். நல்லா இருக்குல்ல? ஃபுல்லாக இந்த ஜிகி ஜிகின்னு தான். நானூறுரூபா கண்ணை மூடி வாங்கலாம். செம்மையாக இருக்குதே. எனக்கே கண்ணில் ஒத்திக்கலாமே. நல்லா இருக்குல்ல? இது பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது என்ன விலை விற்கிது? இது நானூற்றி அறுபத்தஞ்சுங்க. செம்ம க்யூட்டாக இருக்குதுங்க. அந்த கல்யாணத்துக்கெல்லாம் போனால் இந்த மாதிரி போட்டுன்னு போகலாம், நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கெல்லாம் போட்டுன்னு போனால் இந்த மாதிரி போட்டுன்னு போனால் அப்படியே கிராண்டாக இருக்கும். நானூ நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறான். இதெல்லாம் ஐநூறுரூபாய்க்கு வந்தால் நல்லா சூப்பரான வாங்கிட்டு போகலாங்க. நமக்கு பிடிச்சமானதாக போட்டு வாங்கிட்டு போகலாம்.
எல்லாமே கலந்து இருக்குன்னு சொல்லி ஏமாத்துறாங்க.
இது கூட அழகாக ரொம்ப கிராண்டாக இல்லாமல் நல்லா இருக்கு பாருங்க. என்ன சொல்கிறது, சிம்பிளாக இருக்குது, ஆனால் அழகாகவும் இருக்குது பாருங்கள். சிம்பிளாக அழகாகவும் இருக்குது பாருங்கள். நானூற்றி நாற்பது ரூபா இது. இதோட விலை நானூற்றி நாற்பது ரூபா. சிம்பிளாக அழகாக இருக்குது. இது பாருங்க, இது கூட சிம்பிளாக அழகாக இருக்குது பாருங்க.
எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. இது பாருங்க, எல்லாம் விலை கம்மிங்க, ரொம்பலாம் விலை கிடையாதுங்க. பாருங்க, எல்லாம் நானூறுபாய்க்குள்ளே தான் இருக்குது. இந்த கல் வச்சதெல்லாம், இந்த கல் வச்சு ஸ்டோன் வச்சதெல்லாம் வந்து நானூறுபாய்க்குள்ளே தான். நானூறு நானூற்றி ஐம்பது அப்படி தான் இருக்குது. இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஸ்டோன் வச்சது தாங்க. அப்படியே செம்ம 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 சூப்பராக இல்லை? அது பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ஸ்டோன் வச்சுருக்காங்க பாருங்க இதில். இதோட விலையை பார்ப்போமா? நானூற்றி எண்பது ரூபாங்க. இதுவும் நானூற்றி எண்பது ரூபா தாங்க. பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? அப்படியே சக்க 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 சக்கன்னு இருக்குது பாருங்க. பெரிய பெரிய இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு ஃபங்க்ஷனுக்கு கல்யாணத்துக்கு போகிறோம்னா இந்த மாதிரி சப்பல் போட்டுன்னு போகலாம். யூஸ் பண்ணுறது ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நம்ம வந்துட்டு எதனா ஒரு கல்யாணத்துக்கோ ஃபங்க்ஷனுக்கோ அந்த மாதிரி போட்டுன்னு போனால் கிராண்டாக இருக்கும். நம்ம புடவையும் அதுக்கேற்ற மாதிரி போட்டு போனோம்னா செம்ம சூப்பராக லுக்காக இருக்குங்க. அப்படியே அழகாக இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க உங்ககிட்ட இது எங்கேருந்து வாங்கினேன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா க்யூட்டாக இருக்குது இந்த சப்பல். இது போட்டு பார்க்கலாமா? தெரியுதுங்களா? க்யூட்டாக இருக்கு பாருங்க சப்பல். எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க, இது ஒரு ஸ்டோன் வச்சது. இதெல்லாம் மணி வச்சதுங்க. இதெல்லாம் முத்துமணி வச்சது. இதெல்லாம் இது முத்துமணி வச்சது. இதுவும் வந்து ஜிகு ஜிகுன்னு இருக்குது பாருங்க. இதுவும் வந்து நல்லா இருக்கு. இதுவும் அவ்வளோதான் விலை. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபதுங்க. இது ரொம்ப கிராண்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்களா. கீழே அடிப்பாகெல்லாம் வந்து அந்த ஸ்டோன் அந்த ஜிகு ஜிகுன்னு இருக்குது. அந்த அந்த மே தள தளன்னு தளங்குமே அந்த இதெல்லாம் க ஒட்டி வச்சுருக்காங்க. இதுவும் கம்மி தான். இதுவும் வந்து எழுநூறுபா போட்டிருக்குது. ஆனால் ரொம்ப ஹீல் இது, ரொம்ப ஹீல் இது. சின்ன பொண்ணுங்களுக்கு நல்லா இருக்கும் இது பார்க்க. இது பார்த்தீங்கன்னா முத்துமணி, ஃபுல்லாக முத்துமணி பார்த்தீங்களா? முத்துமணி இதெல்லாம் முத்து வச்சுருக்காங்க. இதுவும் நானூற்றி நாற்பது ரூபா தாங்க வேலை பாருங்க. நானூற்றி நாற்பது ரூபா தான் இதோட வேலையே. இதுவும் நல்லாயிருக்கு இல்லைங்க. இதுவும் நல்லா இருக்கு பாருங்க. இதுவும் முத்து தான், முத்துமணி வச்சுருக்காங்க. முத்துமணி வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்டோனு வச்சுருக்காங்க. ஸ்டோனுங்க வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐநூற்றி இருபது ரூபா. ஆனால் ரொம்ப கிராண்டாக இருக்குது இது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபாய் இது. இது சிம்பிளாக இருக்குது பாருங்க. இது முத்துமணி மாலை வச்சது இரநூத்தி பத்து ரூபா தாங்க இது விலை. செம்ம க்யூட்டாக இருக்குது. இரநூத்தி பத்து ரூபா தான் இதோட விலையே.
இரநூத்தி பத்து ரூபா தான் இதோட விலையே. வெறும் முத்துமணியில் வச்சுருக்காங்க. நம்ம வெள்ளை மணியில் முத்துமணி அதில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே எம்ப்ராய்டு மாதிரி வச்சுருக்காங்க. எம்ப்ராய்டு பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி வச்சுருக்காங்க. எம்ப்ராய்டு பண்ணுற மாதிரி நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கண்ணாடி ஸ்டோன், கண்ணாடி ஸ்டோனில் அது வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா தான் போட்டிருக்குது. ஆனால் நல்லா க்யூட்டாக இருக்குது. இது சிம்பிளாக அழகாக இருக்குது. ரொம்ப கிராண்டாக இல்லாமல் பாருங்களேன், நல்லா பார்த்தா தெரியும். கிராண்டாக இல்லாமல் அழகாக டீசெண்டாக இருக்குது இந்த கலரு. இது நல்லா சூப்பராக இருக்கும். இது புடவை கட்டிட்டு போனீங்கன்னா இதை மாதிரி சப்பல் டீசெண்டாக போட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல, இதை இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம். க்யூட்டான பொருளுங்க தாங்க எல்லாமே. ம் இதெல்லாம் அதே மாதிரி தாங்க. முத்துமணி பதி முத்துமணி வச்சது. இது நான் எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. நானூற்றி எண்பது, இது ஐநூறுரூபா. இது வெறும் இது கிராண்டாக இல்லை, ரொம்ப ரொம்ப கிராண்டாக இல்லை. ஆனால் ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஆனால் ஃபுல்லாக மணி. இது ஐநூற்றி பத்து ரூபாய். இது வெறும் வெறும் ஹீல்ஸு தாங்க. இது சும்மா சிம்பிளாக இருக்குது. இது ஐநூற்றி பத்து ரூபா. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. யாருக்கெல்லாம் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கரெக்ட் சைஸு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு நான் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். அதுக்காக தான் நான் இதெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த சப்பல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த சப்பல் ஃபுல்லாக ஸ்டோனு தாங்க. ஃபுல்லாக ஸ்டோனு தான் இதில். இதோட விலை ஐநூறுரூபா. நல்லா இருக்கா பாருங்கள். இதோட விலை ஐநூறுரூபா. இதுவும் டீசெண்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சக்க சக்கான்னு இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக இருக்குது பாருங்கள் இதெல்லாம். ஓகே, எல்லாம் பார்த்து முடிச்சாச்சா? இது பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த இது தெரியுமா, என்ன சொல்கிறது, அது கெச்சா சொல்லுவோம். கெச்சைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலையே. சங்கு, சங்கு சங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா இருக்குங்களா? சங்கு வச்சுட்டு ரெடி பண்ணியிருக்காங்க இதை. நல்லாயிருக்கு இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இது இதோட விலை ஃபைவ் ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைவ் ஃபிஃப்டி.
இது டீசென்ட் கலரு, இது டீசென்ஸாக இருக்குது. இதுவும் இது சலங்கை சலங்கு பாருங்க. இது நடந்தா சலங்கை வருது பாருங்க, சலங்கை சவுண்டு வருது. இது நடந்தா சலங்கை சவுண்டு வரும், கொலுசு மாதிரி சவுண்டு வரும். தெரியுதுங்களா? கொலுசு சவுண்டு, கொலுசு சவுண்டு வருது. என்னென்ன தயாரிக்கிறாங்க பாருங்க. பாருங்க, ஃபுல் ஸ்டோனு. இதோட விலை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பது. இது பயங்கர கிராண்டாக இருக்குது. ஒயிட்டு பயங்கர கிராண்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எட்நூற்றி எண்பது இது. இது பாருங்க, இது வந்து மணி வச்சு பண்ணுறது. இது மணி வச்சு நல்லா அழகாக இருக்கு பாருங்க. இது அடுத்த வாட்டி இங்கே வந்து தான் ஒரு சப்பல் வாங்கணும். நானும் கூட பார்த்துட்டோம். நான் எதுவும் வாங்கலை, வெறும் பேகு மட்டும்தான் வாங்கியிருக்கேன். சப்பல் எதுவும் வாங்கலை. சப்பல்லாம் பார்த்துட்டோம், நல்லா இருக்குது. மாடல் மாடலாக சப்பலுங்க, செம க்யூட்டாக இருக்குது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாக முத்துமணி தான். முத்துமணிலே நல்லா இது பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது. இதுவும் மணி எல்லாமே முத்துமணியில் பண்ணது தான். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது எவ்வளோ அழகாக ஸ்டோன் பண்ணி வச்சுருக்காங்க, ஸ்டோனில் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது நல்லா இருக்குது, இந்த டிசைனிங் நல்லா இருக்குது. செம க்யூட்டாக இருக்குது பாருங்க. கீழே கூட அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹீல்ஸு தான் இதுவும், ஹீல்ஸு தான் இது. இதோட விலை தொள்ளாயிரத்தி இருபது. எம்மாடியோ ஆயிரம் ரூபாய்க்கு வந்துடுது. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு கண்ணை மூடி வாங்கலாங்க. இதை ஆயிரம் ரூபாய்க்கு கண்ணை மூடி வாங்கலாம். செம க்யூட்டாக இருக்குது. இது டீசென்ஸாக இருக்குது. இது டீசென்ஸாக இருக்குது, போகிறதுக்கு டீசெண்டாக இருக்கும் போட்டு போகிறதுக்கு. இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எழுநூற்றி முப்பது ரூபா தாங்க அதோட விலையே. ஆனால் எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க இது.
எழுநூற்றி இருபது ரூபா தான் இது போட்டிருக்குது விலை. முடிஞ்சிருச்சு. வாங்க பில் போட பில் போட போவோம். பேக் வாங்க பில் போடலாம். எல்லா இடத்துலையும் ரஷ்ஷாக இருக்கும். அதான் ஒன்றும் தொல்லை, போட்டுட்டு போக முடியாது சீக்கிரத்தில். ரஷ்ஷாக இருக்கும் எல்லா இடத்துலையுமே. ஐயோ, ஒரு பேக்கு தானே, எல்லா இடத்துலையும் ரஷ்ஷாக தான் இருக்குது. யார் பின்னாடி? நீங்கள் தான் பின்னாடி.
நம்ம காலை தூக்கி அம்மோ.
பாருங்க, பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு கிளம்புறேன். ஒரே ஒரு பேகு தான் வாங்கினேன். அது பேக் வாங்கிட்டு கிளம்புறேன் வீட்டுக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய் பாய். இன்னைக்கு இந்த பேக் போடுற வீடியோ தான் போட்டிருக்கேன். எல்லாரும் பாருங்கள், போட்டு லைக் போ பார்த்து லைக் போடுங்க எல்லாரும். Okay, bye bye, see you.